Hi friends, welcome back to my channel Thaiyal Pazhagu Saro. நான் உங்கள் தையல் பழகு சரோ பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா online professional level free tailoring class வகுப்புகள் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போன கிளாஸில் Class seventeen Shimmy Cutting வந்து நம்ம எக்ஸ் நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துட்டு நம்ம வந்து கிளாத்தில் எப்படி கட் பண்ணணுங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். ஸோ இன்றைக்கி கிளாஸில் அதோட ஸ்டிச்சிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சிம்மியோடைய ஸ்டிச்சிங் வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த கிளாஸஸ் வீடியோஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து சிம்மியோடைய கட்டிங் வந்து டீட்டெயில்டாக பார்த்தாச்சு. ஸோ எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் புரிஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பார்க்காதீங்க, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குற, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம இன்னைக்கு வந்து ஸ்டிச்சிங் வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ஸ்டிச்சிங் எப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்டிச்சிங் வந்து நம்ம ரொம்பவுமே ஈஸி தான். நம்ம ஒரு மூணு மூணு பக்கம் தான் நம்ம தையல் போடணும். நம்ம வந்து மூணே இடத்துல தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணணும். ஸோ எங்கேனா நம்ம நெக்கை வந்து மடித்து தைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லீவை வந்து நம்ம மடித்து தைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சைடில் ஜாயின் பண்ணணும். அவ்வளோதான், நமக்கு சிம்மி வந்து ரெடி ஆயிரும். இந்த நெக்கை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணணும், ஷோல்டர் ஜாயின் பண்ணணும், ஸ்லீவை மடித்து தைக்கணும், அந்த கால் இன்ச்சுக்கு மடித்து தைக்கணும். அதுக்கப்புறம் சைடில் வந்து ஜாயின் பண்ணணும். ஸோ இப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டையுமே எடுத்துக்கலாம். இதில் வந்து உங்கள் கிளாத்தில் நல்ல பக்கம் கெட்ட பக்கம் இருந்துச்சுன்னா மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த லைனிங் கிளாத்தில் எனக்கு இதுதான் வந்து நல்ல பக்கம், இது ஃப்ரண்ட் பார்ட்டுன்னு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கெட்ட பக்கம், இது வந்து ராங் சைட். அதே மாதிரி ஆப்போசிட்டில் வந்து இது வந்து பேக் சைட் கிளாத்தில் இது ராங் சைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல பக்கம். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. சரி, இது நல்ல பக்கம், இது வந்து ராங் சைட், இது வந்து பார்த்திங்கன்னா பேக் பார்ட். ரெண்டுக்குமே நம்ம ஒரே அளவுகள் தான் வச்சுருக்கோம். இப்போ ஸ்டிச்சிங் பார்க்கலாம். இப்போ நான் ஃப்ரண்ட் பார்ட்டை எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் பார்ட்டை எடுத்துகிட்டு ராங் சைட் பக்கம் நெக் போர்ஷனை கால் இன்ச்சுக்கு நம்ம மடிச்சடிக்கணும். நெக் போர்ஷனை நம்ம கால் இன்ச்சுக்கு மடிச்சடிக்கணும். நெக் போர்ஷனை நம்ம கால் இன்ச்சுக்கு சீம் ஹெம்லைன் சீம் ஸ்டிச் நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி டபுள் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. டபுள் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அதாவது கால் இன்ச்சுக்கு ஒரு மடி மடிச்சுட்டு நம்ம ஆஃப் இன்ச் தான் விட்டுருக்கோம். உங்கள் நீங்கள் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து எக்ஸ்ட்ரா கூட விட்டுக்கோங்க. ஒன் இன்ச் சேர்த்தியே கட் பண்ணுறப்ப விட்டுட்டு ஸ்டிச் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் வந்து கால் இன்ச்சு தான், அரை இன்ச்சு தான் விட்டுருந்தேன். அதனால் அரை இன்ச்சுக்கு ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து ஃபோல்டு பண்ணிட்டு கால் இன்ச்சுக்கு மறுபடியும் இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் சீமை டான் தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சிம்மி ஸ்டிச் பண்ணுறது ரொம்பவும் ஈஸி தான். நம்ம வந்து கால் இன்ச்சுக்கு நெக்கை வந்து நம்ம மடிச்சு தைக்கிறதுக்காக விட்டுருக்கோம் ஆஃப் இன்ச்சு. ஸோ கால் இன்ச்சுக்கு ஒரு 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 மடி மடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு கால் இன்ச்சுக்கு இன்னொரு மடி மடிச்சுட்டு நம்ம நெக்கை வந்து ராங் சைட் பக்கமாக ஃபினிஷ் பண்ணணும். பிசிறு தெரியாமல் ராங் சைட் பக்கமாக தான் நம்ம ஃபினிஷ் பண்ணணும்.
ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுக்குமே இதே ப்ரொசீஜர் தான். ஸ்டிச்சிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு காமன் நேரத்துலேயே வேலை முடிஞ்சிடும். ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்டிச் பண்ண பழகிறவங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் எடுக்கும். இப்போ வந்து நம்ம நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் நம்ம இன்னொரு பொ இன்னொரு பார்ட்டையும் ரெடி பண்ணணும். இந்த பிசுரெல்லாம் வந்து கட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டே, அப்போ தான் நீட் ஃபினிஷிங்கில் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதே மாதிரி நம்ம பேக் பார்ட்டையும் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸ்லீவை வந்து இப்போ மடித்து தைச்சிக்கலாம். சேமாக தான் ரெண்டு சைடும் இந்த ஆம்கோல் சைடு கால் இன்ச்சுக்கு ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு கால் இன்ச்சுக்கு இன்னொரு ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் எதுவும் கொடுக்க போகிறதில்ல, இதுலேயே தான் நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் கிளாத்து. ஸோ கட் பண்ணுறப்பவே நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். ஸோ அதை நம்ம ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்க வேண்டியதான். ஸ்லீவையும் வந்து இந்த மாதிரி கால் இன்ச்சுக்கு ஒரு மடி மடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு கால் இன்ச்சுக்கு இன்னொரு மடி மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஈக்குவலாக ஒரே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு சைடு ஸ்டிச் பண்ணியாச்சு. இதே மாதிரி ஆப்போசிட் சைடும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். கரெக்டாக ஃபஸ்ட் இருந்தே அந்த தையலெல்லாம் நேராக போட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த நீட் ஃபினிஷிங்கில் பழகிக்குவீங்க. இப்போ இன்னொரு சைடும் நம்ம ஸ்லீவை வந்து ஃபோல்ட் பண்ணி கால் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணியாச்சு. இதே மாதிரி நம்ம பேக் பார்ட்டையும் நெக்கை ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ராங் சைட் பக்கமாக எடுத்துக்கோங்க. ராங் சைட் பக்கமாக எடுத்துட்டு ஃபஸ்ட்டு நெக்கை கால் இன்ச்சுக்கு ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு கால் இன்ச்சுக்கு இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் பேக் ஸ்டிச் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பேக் ஸ்டிச் கொடுத்து முடிச்சுக்கோங்க. இந்த ரவுண்டு கிட்ட திருப்பறப்பெல்லாம் அந்த குதிரையை திருப்பி மேலே தூக்கிட்டு திருப்பிக்கோங்க. நான் வந்து எனக்கு ப்ராக்டிஸ் இருக்குது அப்படிங்கிறனால நான் வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து அந்த குதிரையை தூக்கி விட்டு தூக்கி விட்டு கூட ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது வந்து த்ரீ டு ஃபோர் இயர்ஸ், அதாவது டூ அண்ட் ஆஃப்லேருந்து four year baby, three to four year பேபிக்கு கரெக்டாக இருக்கும். மெஷர்மெண்ட்ஸ் வந்து ஃபார்முலா படி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ஃபார்முலா படி நீங்கள் யாருக்கு வேணாலும் சிம்மிஸ் வந்து தைக்கலாம். உங்கள் வீட்டில் பெரிய பாப்பாங்க இருக்காங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து எந்த ஏஜ் இருக்கிற பேபிக்கு வேணாலும் நீங்கள் சிம்மிஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
நெக் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதே மாதிரி ஸ்லீவையும் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு சைடு ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்லீவுமே நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். நம்ம வந்து இப்போ நம்ம ஒரு சீம் ஸ்டிச் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அது என்ன சீம் ஸ்டிச்னு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ வந்து நான் நல்ல பக்கத்துக்கு மேலே ராங் சைடு பக்கம் மேலே தான் ராங் சைடு வந்து வச்சு நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போ இதுதான் ராங் சைடு பக்கம் நம்ம மடிச்சு அடிச்சிருக்கோம் இல்லையா? So wrong side wrong side meet ஆகிற மாதிரி வச்சுட்டு நல்ல பக்கம் நம்மளை பார்த்த மாதிரி வச்சுட்டு நான் ஒரு கால் இன்ச்சுக்கு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கால் இன்ச்சுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம ஹாஃப் இன்ச் விட்டுருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து ஜீரோ பாயிண்ட் டூ சீம் கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடுமே வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே கால் இன்ச்சுக்கு சீம் அலவன்ஸ் கொடுத்துட்டு போட்ட ஸ்டிச் மேலேயே ரெண்டு மூணு டைம் போட்டுக்கோங்க. ஷோல்டர் வந்து நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கால் இன்ச் சீம் அலவன்ஸ்க்கு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி இந்த சைடு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்கில் பேக் ஸ்டிச் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டு முடிக்கீழையும் பேக் ஸ்டிச் கொடுத்து முடிச்சுக்கோங்க. இது என்ன சீம் ஸ்டிச்? நம்ம இந்த சீம் ஸ்டிச் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ ராங் சைடு ராங் சைடு உள் பக்கமாக இருக்குது. நம்ம வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே தான் நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம காலின் சீம் அலவன்ஸ்க்கு நல்ல பக்கம் நல்ல பக்கம் நம்மளை பார்த்த மாதிரி இருக்கு. ராங் சைடு வந்து உள் பக்கமாக இருக்கு. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ராங் சைடு பக்கமாக எடுத்துக்கோங்க. ராங் சைடு பக்கமாக எடுத்துட்டு மறுபடியும் நம்ம ஒரு zero point three seam allowance கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். Zero point three seam allowance கொடுத்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு சைடுமே zero point three seam allowance கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு, ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு. இந்த சீம் என்ன ஸ்டிச்னு பாருங்க. இப்போ நமக்கு எந்த சைடுமே நம்மளுக்கு பிசுறு தெரியாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட் ஃபினிஷிங்கில் இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல பக்கமும் பிசுறு தெரியாது, உள்ள ராங் சைடு பக்கமும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிசுறு தெரியாது. ஓவர்லாப் போடணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இந்த சைடு வந்து லைட்டாக இன்னொரு கீழே வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிசுறே தெரியாது. இது என்ன சீம் ஸ்டிச் அப்படின்னு சொல்லுங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா நல்ல பக்கமாக எடுத்துட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் இல்லையா அந்த சீம் அலவன்ஸ், அந்த சீம் அலவன்ஸ் பேக் சைடு இருக்கிற மாதிரி ஒரு டாப் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. அதாவது படிமான தையல் போட்டுக்கோங்க. இந்த சீம் ஸ்டிச்சும் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. சீம் ஸ்டிச்சோட இதில் பார்த்துட்டோம். பேக் சைடு இருக்கிற மாதிரி இது பண்ணி விட்டுட்டு பேக் சைடு வந்து போட்டு விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஒரு படிமான தையல் போட்டுங்க. அதே மாதிரி இன்னொரு சைடும் பேக் சைடு இருக்கிற மாதிரி இந்த சீம் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா பேக் சைடு இருக்கிற மாதிரி திருப்பி விட்டுட்டு மேலே ஒரு டாப் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம எல்லாமே ஸ்டிச் பண்ணியாச்சு. நம்ம சைட் ஜாயின் பண்ண வேண்டியதுதான். ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா இங்கேயும் நம்ம வந்து இன்விசிபிள் சீம் ஸ்டிச் வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதாவது நல்ல பக்கம் நல்ல பக்கம் எடுத்துக்கோங்க. நல்ல பக்கம் நல்ல பக்கம் எடுத்துட்டு நம்ம எங்கே மார்க் பண்ணணுமோ கீழே மடிச்சு தைக்கணும். ஸோ அதையும் மடிச்சு தைச்சிக்கலாம். கீழே நம்ம ஆஃப் இன்ச் விட்டுருந்தோம் இல்லையா, அந்த ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு ஃபோல்டு பண்ணிட்டு மறுபடியும் இன்னொரு ஆஃப் இன்ச்சுக்கு ஃபோல்டு பண்ணி கரெக்டாக ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிகினராக இருக்கீங்க, உங்களுக்கு ரெண்டு ரெண்டு தடவை ஃபோல்டு பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக வரல அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு டைம் ஃபோல்டு பண்ணி ஆஃப் இன்ச் ஒரு கால் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அந்த ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம ஒன் இன்ச் விட்டுருக்கோம் கீழே மடித்து தைக்கிறதுக்காக. ஸோ நீங்கள் வந்து பிகினராக இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரே டைம்லேயே ரெண்டு ஃபோல்டு பண்ணிக்கிறேன். அதாவது ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு இன்னொரு ஆஃப் இன்ச்சுக்கு மடித்து சீம் அலவன்ஸ் கொடுத்து கீழே வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸோ ஹெம்லைன் சீம் ஸ்டிச் வந்து யூஸ் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. அதே மாதிரி இன்னொரு பார்ட் இருக்கும் இல்லையா, ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்ட் ரெண்டு பார்ட் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா. ஸோ இன்னொரு சைடு இன்னொரு பார்ட்லேயும் நம்ம கீழே வந்து ஒரு இன்ச் விட்டுருக்கோம் மடித்து தைக்கிறதுக்காக. அதை வந்து ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் இந்த தடவை ஸ்டிச் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆஃப் இன்ச்சுக்கு ஃபோல்டு பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து ரெண்டு ஃபோல்டு பண்ணுறதுக்கு சிரமமாக இருந்ததுன்னா ஒரே ஒரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு மேலே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இது மாறாமல் இருக்கும். ஃபோல்டிங் கரெக்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இன்னொரு ஃபோல்டு அதுக்கு மேலேயே நீங்கள் வந்து மடித்து தைச்சிக்கலாம். ஸோ இந்த டி டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இப்போ தான் பிகினராக இருக்கீங்க, எனக்கு டெய்லரிங் பற்றியே தெரியாது, ஸ்டிச்சிங்கே தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி தைக்க தெரிஞ்சவங்களுக்கு நோ ப்ராப்ளம், உங்களுக்கு வந்து ஒரே டைமில் நீங்கள் மடித்து தைச்சிருவீங்க. ஸோ இதே மாதிரி இந்த இன்னொரு பார்ட்டியும் நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. எண்டிங் வரைக்கும் கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அந்த பிசுரெல்லாம் இருக்கத்தான் செய்யும், அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ.
இப்போ நம்ம எல்லாமே ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து நல்ல பக்கம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் நம்ம இன்விசிபிளாக ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ ஜாயின் ஜாயின் பண்ணுறதுக்காக நம்ம நல்ல பக்கம் வந்து நம்மளை பார்த்த மாதிரி வச்சுருக்கோம். ராங் சைட் பக்கம் உள் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம சைடில் ஜாயின் பண்ண போகிறோம். ஜிம்மிஸை வந்து சிம்மியை வந்து நம்ம சைடில் ஜாயின் பண்ணி கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா நம்ம நல்ல பக்கம் நம்மளை பார்த்த மாதிரி வச்சுக்கிறோம். ராங் சைட் பக்கம் உள் பக்கமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிற இடத்துல நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கால் இன்ச் சீம் அலவன்ஸ்க்கு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு zero point two inch mark பண்ணி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துலையே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் வந்து உள்ளதுலையே ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு நல்ல பக்கம் நம்மளை பார்த்த மாதிரி வச்சுட்டு நம்ம இன்விசிபிளாக ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மார்க் பண்ண இடத்துல கால் இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஜீரோ பாயிண்ட் டூ சீம் அலவன்ஸில் நீங்கள் இன்ச் டேப்பை வச்சு ஜீரோ பாயிண்ட் டூ கால் இன்ச் மார்க் பண்ணி ஃபஸ்ட்டு நல்ல பக்கத்துக்கு மேலே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதாவது நல்ல பக்கம் நம்மளை பார்த்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுட்டு ராங் சைடு ராங் சைடும் உள்ள உள் பக்கமாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஜாயில் சைடில் ஜாயின் பண்ணிக்கோங்க. போட்டு தையல் மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு டான் தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு இன்னொரு பக்கமும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த பக்கம் எவ்வளோ மார்க் பண்ணணுமோ அதே அளவுக்கு சி எவ்வளோ அகலம் இருக்குது அப்படின்னு அளந்து பார்த்துக்கோங்க. நம்ம அந்த சைடு எவ்வளோ ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஸ்டிச்சிங் அலவன்ஸ் விட்டோமோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆறு இன்ச் விட்டுருந்தேன். ஸோ அந்த ஆறு இன்ச்சு இந்த சைடும் மார்க் பண்ணிக்கிறேன். அது இல்லாமல் நம்ம தையலுக்காக எக்ஸ்ட்ரா ஒன் இன்ச் மார்க் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ இந்த ஆறு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த ஆறு இன்ச்சில் ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த ஸ்டிச் மேலேயே ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நம்ம அந்த மார்க் பண்ணி இந்த இடத்துலையே வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். கால் இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். போட்ட தையல் மேலேயே ஃபஸ்ட்டு அந்த மார்க் பண்ண இடத்துல ஸ்டிச் பண்ணிவிட்டு டான் தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் ரிவர்ஸ் ஸ்டிச், அதாவது டான் நல்லா டான் தையல் போட்டு கெட்டு தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம இன்விசிபிளாக ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால ஃபஸ்ட்டு நம்ம நல்ல பக்கத்துக்கு ஸ்டிச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம இன்னொரு தையலும் இதுக்கு மேலேயே போட்டுக்கோங்க சேஃப்டிக்காக. ஸோ அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இதை உள் பக்கமாக திருப்பிக்கோங்க. அதாவது ராங் சைட் பக்கமாக எடுத்துக்கோங்க. இப்போ நல்ல பக்கம் நம்மளுக்கு உள் பக்கமாக போயிடணும், நம்ம ராங் சைட் பக்கம் வெளி பக்கமாக வந்துடணும். வந்துட்டு இப்போ நம்ம கால் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணியிருந்தோம் இல்லையா, மறுபடியும் இன்னொரு zero point three inch mark பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம அந்த உள்ளே கொடுத்துருக்கிறது இப்போ நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம உள்ள சீம் அலவன்ஸ் வந்து ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம். ஸோ வந்து அதை கட் பண்ணி எடுத்துடணும். அதை வந்து கால் இன்ச் மட்டும் இருக்கிற மாதிரி விட்டுட்டு மீதி இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள், வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் அதை ட்ரிம் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கால் இன்ச் மட்டும் விட்டுக்கோங்க. கால் இன்ச்சோ ஆஃப் இன்ச்சோ அளவுக்கு விட்டுக்கோங்க. நம்மளுக்கு ஏன்னா அந்த பிசுறு வந்து வெளியில் தெரியக்கூடாது. விட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ராங் சைட் பக்கமாக எடுத்துக்கலாம். ராங் சைட் பக்கமாக திருப்பிக்கோங்க.
திருப்பிட்டு மறுபடியும் ஒரு ஜீரோ பாயிண்ட் த்ரீ அதாவது ஆஃப் இன்ச் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. Zero point three inch mark பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஸ்டிச் பண்ணி காமிக்கிற பாருங்கள். கீழே அதாவது ராங் சைட் பக்கமாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்ம எங்கே ஸ்டிச் பண்ணியிருந்தோமோ அந்த இடத்துலையே நீங்கள் வந்து கொஞ்சம் கேப் விட்டுட்டு நீங்கள் உள் பக்கமாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு சைடுமே ஸ்டிச் பண்ணிவிட்டு வெளி பக்கமாக திருப்பி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம ராங் சைட் பக்கமாக ஸ்டிச் பண்ணோம் பார்த்தீங்களா? இங்கே இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ளேயும் பிசுறு எதுவுமே தெரியாது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, வீடியோவில் பார்த்தாலே தெரியும். உள்ளே வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பிசுறும் தெரியாது. நீங்கள் ஓவர்லாக் மிஷின் இல்லாமையே இந்த மாதிரி நீட் ஃபினிஷிங் கொண்டு வரலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே உங்களுக்கு இன்விசிபிளாக இருக்கும். வெளி பக்கமும் நீட்டாக இருக்கும், உள் பக்கமும் நீட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து இன்விசிபிளாக ஸ்டிச் பண்ணணும். இது வந்து ஃப்ரண்ட் சீம் ஸ்டிச். இந்த சீம் ஸ்டிச் வந்து பேர் வந்து நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? பார்த்திங்கன்னா நீட்டான ஃபினிஷிங்லாம் கிடச்சிருச்சு நமக்கு. வெளிப்பக்கம் பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ இன்விசிபிளாக நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்மளுக்கு தையல் போட்டதே வந்து வெளிப்பக்கமும் தெரியாது, உள் பக்கமும் தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ வந்து இந்த மெத்தடில் நீங்களும் வந்து உங்களுடைய கிட்ஸுக்கு வந்து கேர்ள் பேபிக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு எனக்கு வந்து கம்ப்ளீட் பண்ண ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள், குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிகினர் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நீங்கள் கட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ண பழகிக்கோங்க. நம்ம கட்டிங் வீடியோ, எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ எல்லாமே போட்டாச்சு சேனலில். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குற, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம டெய்லரிங் கற்றுக்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இப்போ கூட இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் வீட்டில் இருந்துட்டே ஃபுல் டெய்லரிங் கிளாஸும் நீங்கள் ரொம்ப கம்மியான ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் பே பண்ணி கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு Class டீட்டெயில்ஸ் அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். ஓகே, thank you. நம்ம அடுத்த Class எயிட்டீன் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.